ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் நவ பஞ்ச ராஜயோகம். இந்த மூணு டாப் ராசிக்கு அடிக்க போகுது ஜாக்பாட்டும் லாட்டரி டிக்கெட்டும். அது யார் யாருக்கு யாருக்கு அதிர்ஷ்ட கதவு இப்படி திறக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேத ஜோதிடத்தின் படி பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றி சுப யோகங்கள், ராஜ யோகங்கள் அப்படின்னெல்லாம் உருவாக்கும். இது வந்து மனித வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ராகு மற்றும் குருவின் நிலைகளால் நவ பஞ்ச ராஜயோகம் உருவாக இருக்கு. இந்த ராஜயோகமானது சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் இது உருவாகுது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மட்டும், அதுவும் இந்த குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெற இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஜாக்பாட்டு, லாட்ரி டிக்கெட் வாங்குறவங்களுக்கு லாட்ரி மூலமாக கூட பணம் கிடைச்சி இவங்க பெரிய குபேரனாகவும் கோடீஸ்வரனாகவும் ஆக முடியும். இதன் மூலம் தொழிலில் நல்ல வளர்ச்சியுடன் முன்னேற்றத்தையும் காண இருக்கிறாங்க. நிதி நிலையிலையும் நல்ல உயர்வை யார் யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இதில் மொதல் ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மகரம். இந்த ராசிக்காரர்களுக்கு நவ பஞ்ச ராஜயோகமானது திடீர் நிதி நன்மைகளை அளிக்கப் போகிறது. மேலும் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறுப்பினர்களிடையே உறவு வலுவடையும். வீட்டின் சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். இவருக்கு புதிய சொத்துக்கள் மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அரசு தொடர்பான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் கௌரவம் அதிகரிக்கும். திட்டமிட்ட மற்றும் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதற்கான தைரியம் உண்டாகும். இதனால் உங்களின் நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும். வருமான ஆதாரங்கள் பெருகும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். கேது சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் உடன் பிறந்தவர்களின் உதவி உங்களின் முன்னேற்றத்திற்கு உதவும். அடுத்தது கும்பம். இந்த ராசிக்காரர்களுக்கு நவப்பஞ்ச ராஜயோகத்தால் தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் இவர்களுக்கு பிரகாசிக்கப் போகிறது. ஏனெனில் ராகு முதல் வீட்டில் உள்ளார். அதுவும் மாணவர்களால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவார்கள். நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். இக்காலத்தில் நீங்கள் பிரபலமாவீர்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உங்கள் கடினமான உழைப்பிற்கு நற்பலன்களை பெற்றிடுவீர்கள். மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும்.
உங்களின் தைரியம் அதிகரிக்கும். மனதில் பயம் விலகி சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள். பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது கன்னி. இந்த ராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச ராஜயோகத்தால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலை தேடிக்கொண்டிருந்தால் நல்ல வேலை கிடைக்கலாம். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் அவர்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் இக்காலம் சாதகமாக இருப்பதால் தைரியத்துடன் நீங்கள் புது தொழிலை தொடங்கலாம். ஏற்கனவே முதலீடுகளை செய்திருந்தாலும் இக்காலத்தில் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். வேலை தொடர்பாக குறுகிய அல்லது நீண்டகால பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை தரும் வகையில் இருக்கிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.